Hi guys, welcome to Sivasri vlogs. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கிராமத்து ஸ்டைலில் ஆட்டி வைக்கிற மட்டன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஹாஃப் கேஜி மட்டன் எடுத்து நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ண மட்டனை நல்லா ஒரு இதில் பாத்திரத்தில் ஸ்டெயின் பண்ணிக்கோங்க. அதுக்கு மிளகு 2 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், பட்டை கிராம்பு சோம்பு எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. வரமிளகாய் ஒரு 10லேருந்து 15 எடுத்துக்கோங்க. பிரிஞ்சி இலை 2 எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து மட்டன் ஸ்டெயின் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு பிளேட் வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் சேர்த்து வணக்கிக்கலாம். நல்லா கருக விடாமல் வணக்கிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வணக்கிக்கலாம். அடுத்து வணக்கினத்தை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயத்தை வணக்கிக்கலாங்க. கொஞ்சம் ஆயில் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வணக்கிக்கோங்க. கருகம் விட்டுறாமல் நல்லா பொன்னிறமாக வணக்கிக்கோங்க. அடுத்து குக்கரில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு ஆயில் ஹீட் ஆகிக்கிட்டோம். குக்கர் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டனை சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. ஒரு 5 to 10 minutes நல்லா வணங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். மட்டன் நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வணக்கிக்கலாம். நல்லா அடிப்படிக்காமல் நல்லா வணக்கிக்கோங்க. தண்ணி சேர்க்க வேணாம், மட்டனில் இருக்க தண்ணியே வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம இந்த ஸ்பைசஸ் எல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரப்பாக இருந்தால் குழம்பு பித்து பித்தாக இருக்கும். நல்லா நைஸ் ஃபைன் பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்செடுத்த விழுதை குழம்புல சேர்த்துக்கலாம். நல்லா மிக்சரில் இருக்கிறத நல்லா தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஒரு 3 to 4 whistles விட்டுக்கலாம். ஒரு ஒரு மட்டனை பொறுத்து நீங்கள் எப்படி மட்டன் எடுத்துருக்கீங்களோ அதை பார்த்துட்டு விசில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெரிய கடாய் மாதிரி இருந்துச்சுன்னா 5 to 6 விசில்ஸே விட்டுக்கலாம். ஏன்னா மட்டன் வேகாது. சின்ன குட்டி அடை இருந்தால் 3 to 4 விசில்ஸே போதுமானது. அடுத்து ஸ்டீம் போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மட்டன் கிராமத்து ஸ்டைல் மட்டன் குழம்பு ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. வாங்க பார்த்துடலாம்.
நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சிவஸ்ரீ விலாக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ சர்வ் பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் கொஞ்சம் ஸ்பெஷல் தாங்க. சூடான ஒயிட் ரைஸுங்க. அப்புறம் இன்றைக்கி பார்த்தோம்னா எக்கு, காடை வறுவலுங்க, சிக்கன் 65ங்க. அப்புறம் நம்ம ஆட்டி வச்ச கிராமத்து ஸ்டைல் மட்டன் குழம்பு. மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.